என்னோடய பேர் வந்து சித்ரா அன்பழகன், பிஎஸ்சி டூரிங் பிஎல்ஐசி. என்னோடய கொஸ்டின் என்னென்னா, அல்லாவின் கருத்துக்களை வந்து நபிகள் நாயகம் வந்து கேட்டுட்டு அந்த கருத்துக்களை வந்து உலக மக்களுக்கு பரப்பினார். அதன்படி வந்து உலக மக்களும் நடந்தாங்க. அப்படி என்றால் வந்து நபிகள் நாயகம் வந்து அல்லாவை பார்த்துருக்கார்.
நபிகள் நாயகம் இறைவன்ட தூதர்னு சொல்றீங்க, இறைவனிடமிருந்து வேதத்தை பெற்றுக்கொண்டு வந்தார் என்று சொல்றீங்க. நபிகள் நாயகம் கடவுளை பார்த்தாரா? அல்லாவை பார்த்தாரா? பார்க்காம எப்படியா இதுதான் அல்லாஹ், இதுதான் கடவுளுடைய வேதம் என்று எப்படி சொல்ல முடியும்? அவரே நாம தான் பார்க்க முடியல, அவராவது பார்த்துருக்கணும் இல்லை இல்லையா? மனுஷன் தான் பார்க்க முடியல, குறைஞ்சபட்சம் இறைவனுடைய தூதராவது இறைவனை பார்த்துருக்க வேண்டும் அல்லவா? அவர் கூட பார்க்காம நான் இதுதான் அல்லான்னு சொன்னா எப்படி ஏற்றுக்கிற முடியும்? தானே உங்க கேள்வி. கரெக்ட், நியாயமான ஒரு கேள்வி தானே. இதை தெரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் வரலாறை கொஞ்சம் சொல்லுகிறேன். நபிகள் நாயகத்தினுடைய பற்றிய சிறு வரலாறை புரிந்து கொண்டு பின்னர் உங்கள் கேள்விக்கான விடையை தெரிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் அரேபியாவிலே பிறந்தவர். சிறு வயது முதலே ஒழுக்கமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். அவரை எல்லோரும் நம்பிக்கையாளர் என்றும் நேர்மை உடையவர் என்றும் அல் அமீன் அஸ் சாதிக் என்று அவரை போற்றினார்கள். ஒழுக்கமுள்ளவராக வாழ்ந்தார், மனித நேயராக வாழ்ந்தார். அன்றைக்கு அரேபியாவிலே நிலவிய கேடுகளை பற்றியெல்லாம் சிந்தித்தார். பல தெய்வ வழிபாட்டை பற்றி ஆழமாக சிந்தித்தார். மனிதனை மனிதன் அடிமைப்படுத்துவதை பற்றி சிந்தித்தார். பெண் அடிமைத்தனத்தை பற்றி சிந்தித்தார். மது, சூது, ஆபாசம் இவற்றையெல்லாம் சிந்தித்தார். ஆனால் நாற்பது வயது நாற்பது அவருக்கு நாற்பதாவது வயது ஆகிற போது அவர் ஒரு குகையிலே தவம் புரிந்து கொண்டிருந்தார். இறை சிந்தனையிலே ஆழ்ந்திருந்தார். அப்போது அவருக்கு ஒரு குரல் ஒலித்தது, ஓதுவீராக, இறைவனுடைய திருநாமத்தால் ஓதுவீராக, ஏக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உம்மை படைத்த இறைவனுடைய திருநாமத்தால் ஓதுவீராக என்று ஒரு குரல் வந்தது. பயந்து நடுங்கி போனார். இது என்ன குரல், இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லையே என்று சொன்னார். எனக்கு ஓதத் தெரியாதே என்று சொன்னார். அவர் எழுத படிக்க தெரிந்தவர் அல்ல, நபிகள் நாயகத்திற்கு எழுத படிக்க தெரியாது. ஆக எனக்கு ஓத தெரிந்தவர் அல்லவே என்று சொன்னார். மூன்று முறை அவருக்கு அந்த கருத்து சொல்லப்பட்டது. பின்னர் பயந்தவராக பயந்து ஓடி தனது வீட்டிற்கு வந்தார். மனைவியிடத்திலே சொன்னார், இந்த மாதிரி ஒரு சத்தம் வந்தது, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள், முசம்மிலூனி முசம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்று சொன்னார். நபிகள் நாயகத்தினுடைய மனைவி அவரை அன்றைக்கு அரேபியாவில் இருந்த கிறிஸ்தவ அறிஞரான வரகா பின் நௌஃபல் என்பவரிடத்திலே அழைத்து சென்றார். அவர் சொன்னார், உங்களுக்கு வந்தது ஒரு வானவர், ஏஞ்சல் வந்திருக்கிறார். மோசஸுக்கு எந்த ஏஞ்சல் வந்தாரோ அதே தூதர் தான் உங்களிடத்திலே வந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் வேதங்களை கற்றவர், கிறிஸ்தவ தலைவராக அறிஞராக இருக்கின்ற காரணத்தினால் வேதங்களை கற்றவர், வேதத்தை பற்றி தெரிந்தவருடைய காரணத்தினால் எந்த இறை தூதர் மோசஸ், எந்த ஏஞ்சல் மோசஸுக்கு வந்தாரோ அதையால் தான் உங்களுக்கு வந்திருக்கிறாரு. நீங்கள் ஒரு நபியாக ஆயிட்டீங்க, உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் வரும், உங்களை அந்த ஊரை விட்டு விரட்டுவாங்க, உங்களை கொலை கூட செய்யறதுக்கு முயற்சிப்பாங்க. நான் நீண்ட காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்திருந்தால் உங்களுடைய கொள்கைகளை நான் பின்பற்றுவேன் என்று அவர் சொன்னார். அப்புறம் தொடர்ந்து அவருக்கு இறைவனிடமிருந்து வசனங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தன. இதுதான் அந்த சுருக்கம். இந்த முறையில் தான் தன்னை அவர் நபி என்று அவர் உணர்ந்து கொண்டு. இப்போ நீங்கள் கேள்விகள் கேட்கலாம், இப்படி சொன்னதுனால அவர் நபி ஆயிடுவாரா என்று ஒரு கேள்வி வருகிறது. நன்றாக கவனிக்க வேண்டும். நாற்பது வயது வரை அவர் எந்த பெரிய தத்துவங்களையும் பேசியதில்லை. நாற்பது வயது வரை பெரிய தத்துவங்கள், சித்தாந்தங்கள், கொள்கைகள் எதுவுமே பேசினதில்லை. இந்த நாற்பதாவது வயதுக்கு பிறகு எத்தனையோ விஷயங்களை பேசுகிறார் அவர். நாற்பதாவது வயசுக்கு பிறகு பல விஷயங்களை பேசுகிறார். முன் சென்ற சமுதாயங்களை பற்றி பேசுகிறார், முன் சென்ற இறை தூதர்களை பற்றி பேசுகிறார், உலகம் தோன்றிய வரலாற்றை பற்றி சொல்லுகிறார், உலகம் எந்த போக்கிலே போகும் என்பதை பற்றி சொல்லுகிறார், சமூக பிரச்சனைகளை பேசுகிறார், அரசியல், பொருளாதாரம் எல்லாம் பேசுகிறார். இப்போ திடீர்னு ஒரு ஆள் பேசுகிறார், இவ்வளோ ஞானம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கிடைச்சதுன்னா அவருக்கே ஒரு சந்தேகம் வரும், இது இவ்வளோ ஞானம் எனக்கு எங்கிருந்து வந்தது? நீங்க நினைக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமா சிந்திச்சு சிந்திச்சு அப்படியே படிப்படியா மேலே வந்திருப்பார். நீங்க பல பேர் அப்படித்தானே வர்றோம். ஆனால் அந்த அறிவு அந்த அறிவு அந்த அறிவுக்கான அறிகுறிகள் ஆரம்பத்திலேயே தென்படும் இல்லையா? இன்னைக்கு பல அறிஞர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே கொஞ்சம் அறிஞராக தான் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அறிவு முதிர்ச்சி பெறும். ஆனால் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையில எந்த பெரிய கருத்தையும் நாற்பது வயசு வரை அவர் பேசியதே இல்லை. என்றைக்கு அவர் இறைவனிடமிருந்து அந்த வெளிப்பாடு வந்ததோ அங்கிருந்து தான் பேச ஆரம்பிக்கிறார். அப்போ அவரே உணர்ந்திருப்பார், இது என்னுடைய சொந்த கருத்தல்ல, என்னுடைய சொந்த கருத்தல்ல, எனக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியாது, நான் யாரிடமிருந்தும் இதனை கற்றுக்கொள்ளவில்லை, இவ்வளவு செய்தி எனக்கு வருதுன்னா அது கடவுள் தான் தந்திருக்க முடியும், கடவுளிடமிருந்து தான் எனக்கு வந்திருக்க முடியும். ஆகவே இறைவனை பார்க்காமலே அந்த இறை செய்தியினுடைய தன்மையை புரிந்து கொண்டு அவர் தன்னை நபியாக அவர் உணர்ந்து கொள்கிறார். ஆக தொடர்ந்து அந்த செய்திகள் வந்து கொண்டிருக்க அவர் இந்த நிலைக்கு ஆளாகிறார். நம்மிலே சிலர் நினைக்கலாம் இது ஒரு மனப்பிரமையாக கூட இருக்கலாம். அவரே ஒரு ஒரு மனப்பிரமை, ஹாலூசினேஷன் என்று சொல்வார். மனப்பிரமை மனப்பிரமையா இருக்க ஒரு தத்துவங்கள்லாம் பேச மாட்டாங்க. ஹாலூசினேஷன் என்று சொல்லக்கூடிய மனப்பிரமையிலே பேசுபவர்கள்லாம் பெரிய பெரிய தத்துவங்கள் எல்லாம் பேச மாட்டாங்க, ஏதோ உளருவாங்க, இன்கொஹிரண்டா இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இல்லாம முன்னுக்கு பின்னா முரணா பேசிட்டு இருப்பாங்களே தவிர ஒரு அறிவார்ந்த தத்துவங்களை எல்லாம் ஹாலூசினேஷன் சொல்லக்கூடிய மனப்பிரமையிலே யாரும் பேச மாட்டார்கள். ஆக இவ்வளவு தத்துவங்கள் அவர் பேசினார்னா அவருக்கு தெளிவாக புரிந்திருக்க வேண்டும், இறைவனிடமிருந்து தான் இந்த செய்தி வருகிறது. ஏனென்றால் நான் சுயமாக சிந்திக்கவும் இல்லை, நான் எந்த புத்தகத்திலிருந்து படிக்கவும் இல்லை, எனக்கு யாரும் சொல்லித்தரவில்லை, இவ்வளவு செய்தி எனக்கு வருதுன்னா அது இறைவனிடமிருந்து வந்தது என்ற அடிப்படையில் தன்னை நபி என்று அவர் உணர்ந்து கொண்டு இந்த பிரச்சாரத்தை அவர் செய்தார். இப்ப நம்ம கண்ணோட்டத்திலிருந்து பார்ப்போம். நம்ம கண்ணோட்டத்திலிருந்து பார்த்தாலும் ஏன் அவர் பொய் சொல்லியிருக்கலாம் இல்லை? பலர் சொல்லலாம், பொய் சொல்லியிருக்கலாம் இல்லை.
எனக்கு நான் நபி என்று அவர் பொய் சொல்லியிருக்கலாமே என்று கூட சிலர் கிளப்பலாம். ஒருவர் பொய் எதற்காக சொல்லுவார்? எதற்காக புனைந்துரைப்பார்? புகழுக்காக, பதவிக்காக, பெருமைக்காக, பணத்திற்காக ஒருவர் புனைந்துரைப்பார். இல்லாவிட்டா ஏதாவது உலக நோக்கம் இருக்கணும் இல்லை. ஒருவர் பொய் சொல்றாருன்னு சொன்னால் உலக நோக்கம் இருக்கணும். நபிகள் நாயகத்தோட வாழ்க்கையில பார்க்குறீங்க, பணத்துக்காக அவர் ஆசைப்படலை, கடைசி வரைக்கும் எளிமையாகத்தான் வாழ்ந்தார். அவர் மரணிக்கிற போது அவருடைய உருக்கு சட்டை ஒரு யூதனிடத்திலே கடனுக்காக அடகு வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய சட்டையை அடகு வச்சு தான் அவர் வாழ்ந்தார், கடன் வாங்கித்தான் வாழ்ந்தார். பல மாதங்களாக அவருடைய வீட்டிலே அடுப்பு எரிந்ததில்லை. பேரித்தம்பழத்தை மட்டுமே சாப்பிட்டு கொண்டு தன்னுடைய வாழ்நாளை கழித்தவர். இவ்வளோ எளிமையாக, பணத்துக்கு ஆசை கிடையாது, புகழுக்காகவும் அவர் ஆசைப்படவில்லை. அந்த நாட்டு மக்கள் எல்லாம் சொன்னார்கள், முகம்மதே உமக்கு என்ன வேண்டும், ஏன் எங்களை போட்டு குழப்புறீரு, நாங்கள் எங்கள் மூதாதையருடைய மார்க்கத்திலே இருந்து கொள்கிறோம், ஏன் குழப்புறீரு, உமக்கு என்னதான் வேணும், பணம் வேணுமா கொண்டு கொட்டுகிறோம் உம்முடைய காலடியிலே, அரபு நாட்டினுடைய அதிபராக உமக்கு ஆசையா ஆக்கி விடுகிறோம், அழகிய பெண்கள் உமக்கு வேண்டுமா, நாங்கள் உமக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம், அல்லது உமது மூளையிலே ஏதாவது பைத்தியம் பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வைத்தியம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் விடையே சொல்லலை. விடை சொல்வதற்கு தகுதியான விஷயங்கள் அல்ல. சில விஷயங்களும் பதில் சொல்லக்கூடாது. மோசமான விஷயங்களை சொன்னால் அதுக்கு பதிலே சொல்லக்கூடாது. பதிலே சொல்லாமல் குர்ஆனிலிருந்து சில வசனங்களை மட்டும் ஓதி இதுதான் என்னுடைய விடை போ என்று அனுப்பிவிட்டார். ஆக அவர் பதவிக்கும் ஆசைப்படலை, புகழுக்கும் ஆசைப்படலை, ஆட்சிக்கும் ஆசைப்படலை, எதுக்கும் ஆசைப்படலை. ஏன் அவர் பொய்யை புனைந்துரைக்க வேண்டும்? ஆகவே அவருக்கு அந்த உணர்வு, உள்ளுணர்வு அவருக்கு ஏற்படுகிறது. இறைவனிடமிருந்துதான் இந்த செய்திகள் வருகின்றன. தொடர்ந்து வந்த செய்திகளை, அந்த ஆன்மீக அனுபவத்தை அவர் பெற்றுகின்ற காரணத்தினால் தன்னை இறைத்தூதர் என்று அவர் சொல்கிறார். ஆக இதற்கு அறிவார்ந்த காரணங்கள் இருக்கின்றன. இது மனப்பிரமையினால் அவர் சொல்லிய கருத்தல்ல என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.